கடந்த வியாழக்கிழமை யாழ்ப்பாணம் கிட்டு பூங்காவில் அரசாங்கத்தின் பிரச்சார கூட்டம் இடம்பெற்றது. உள்ளூராட்சி சபைகளுக்கான சங்கிலியன் தோப்பென்று போட்டு அதுக்குள்ள பிராக்கெட்டுக்கு கிட்டு பூங்கா என்று போட்டு அவர்கள் அரசியல் செய்கிறார்கள். இந்த கூட்டத்தில் பேசிய அரசுத் தலைவர் அனுர தையிட்டி விகாரை தொடர்பாக ஒரு விடயத்தை சொல்லியிருந்தார். என்னென்றால், தையிட்டி விகாரைக்கு பின்னுக்கு இருக்கிற சிங்கள அரசியலையும் நீக்கோணும், தமிழ் அரசியலையும் நீக்கோணும், நீக்கி போட்டு அந்த விகாரையின் விகாராதிபதியோடு தமிழ் மக்கள் பேசுவதன் மூலம் இந்த பிரச்சனையை தீர்க்கலாம் என்று. இது ஒரு மோசமான சமப்படுத்தல் மட்டுமல்ல, அரசியல் நீக்க அரசியல். எப்படி என்று சொன்னால், தையிட்டி விகாரை என்பதே அரசியல்தான். அது ஒரு நிலப்பறிப்பு அரசியல், சிங்கள பௌத்த மயமாக்கலின் அரசியல், ஆக்கிரமிப்பு அரசியல். அப்போ அதுவே ஒரு அரசியல்தான். அப்போ அதில் சிங்கள இனவாதிகளுடைய அரசியலை நீக்குவது என்று சொன்னால், அதே போல் தமிழ் மக்களுடைய அரசியலை நீக்கோணும் என்று அவர் சொல்கிறார். சிங்கள அரசியலை நீக்கோணும், தமிழ் அரசியலை நீக்கோணும் என்று அவர் சொல்கிறார். ஆனால் பிரச்சனை என்னென்றால், தையிட்டி விகாரை என்பதே ஒரு அரசியல்தான். அதை கட்டியெழுப்புவது சிங்கள பௌத்த அரசியல். அது ஒரு ஒடுக்கும் அரசியல். அந்த ஒடுக்கும் அரசியலுக்கு எதிரான, ஒடுக்குமுறைக்கு எதிரான போராட்டம் தான் தமிழ் மக்களுடைய அரசியல். ரெண்டையும் சமப்படுத்த இயலாது. ஒடுக்கும் அரசியலையும் ஒடுக்கப்படுபவர்களின் போராட்ட அரசியலையும் உண்டாக்க இயலாது. இது முதலாவது. ரெண்டாவது, அந்த அரசியலை நீக்கினா போராட்டத்துக்கு தேவை இருக்காது. விகாரை என்பதே ஒடுக்கும் அரசியலின் குறியீடு, நிலப்பறிப்பின் குறியீடு. அப்படி பார்த்தால் அதைத்தான் நீங்கள் நீக்கணும். போராடும் மக்களின் அரசியலை நீக்க சொல்லி கேட்கலாது. அப்போ இங்கே தமிழ் மக்களுடைய அரசியலை நீக்கணும் என்று சொல்றது, சிங்கள மக்களுடைய அரசியலை நீக்கணும், தமிழ் மக்களுடைய அரசியலை நீக்கணும் என்று சொல்றது ஒரு அரசியலை நீக்கும் அரசியல். இது கூட ஒடுக்குமுறையின் ஒரு பகுதி தான். இது முதலாவது. இரண்டாவது, இந்த தேசிய மக்கள் சக்தி அரசாங்கத்தின் யாழ் மாநகர சபைக்குரிய முதல்வர் வேட்பாளர் தன் நேர்காணல்களில் சொல்கிறார், நான் அரசியல் கதைக்கையில் நான் அபிவிருத்தியைத்தான் அதிகமாக கவனிப்பேன் என்று. இங்கேயும் ஒரு அரசியல் நீக்க அரசியல் உண்டு. எப்படி என்றால், அபிவிருத்தி என்று தூய்மையான அபிவிருத்தி கிடையாது. அது அரசியலின் ஒரு பகுதி. எதை அபிவிருத்தி செய்வது, எப்படி செய்வது, எங்கே செய்வது, எப்பொழுது செய்வது, யாரை வைத்து செய்வது போன்ற எல்லாமே அரசியல் தீர்மானங்கள் தான். அப்படி பார்த்தால் அது அரசியல் தீர்மானத்தின் அடிப்படையில் தான் முன்னெடுக்கப்படலாம். எனவே அபிவிருத்தி என்பதே அரசியல் தான். அந்த அபிவிருத்திக்குள் இருந்து அரசியலை நீக்குவது கூட ஓர் அரசியல் தான்.
ஆளும் தரப்பாக இருந்து கொண்டு நாங்கள் அரசியல் கதைக்கையில் அபிவிருத்தி தான் இல்லை, அதுக்குள்ள அரசியல் இருக்குது. ஆளுந்தரப்பின் வாக்கு வங்கியை கட்டியெழுக்கும் கட்டியெழுப்பும் அரசியல் இருக்கு. ஒரு அரசாங்கமாக இப்பொழுது பிரச்சார களத்தில் அதைத்தான் தேசிய மக்கள் சக்தி செய்கிறது என்ற குற்றச்சாட்டை தமிழ் தேசிய கட்சிகள் முன்வைக்கின்றன, அரச வளங்களை பயன்படுத்தி. அப்போ இதில் அரசியலை நான் கதைக்கையில் நான் அபிவிருத்தி தான் கதைக்க போகிறேன் என்றதே அந்த அபிவிருத்தி என்ற அந்த அரசியல் செய்முறையின் முழு பரிமாணத்தையும் விளங்காமல் கூறப்படுகிற ஒரு கூற்று அல்லது உள்நோக்கமுடையது. அதாவது அந்த அபிவிருத்தியிலிருந்து அரசியலை நீக்கப் போகிறோம் என்ற பொருளில் அது வருகிறது. இது ரெண்டாவது. மூன்றாவது, உள்ளூராட்சி மன்றங்களில் இனப்பிரச்சினை கதைக்கக்கூடாது, இங்கே அது உள்ளூர் தன்மை மிக்கது, அது உள்ளூர் தலைமைத்துவத்தை கட்டி எழுப்புறது என்றபடியால் அதில் இருக்கக்கூடிய உள்ளூர் உணர்வுகளின் அடிப்படையில் உள்ளூர் அபிவிருத்தியைத்தான் நாங்கள் அங்கே செய்யலாம், கதைக்கலாமே தவிர இனப்பிரச்சினை தேசிய அரசியல் எல்லாம் கதைக்க தேவையில்லை என்று ஒரு வாதம். இதுவும் அரசியல் நீக்க அரசியல் தான். எப்படி என்று சொன்னால், உள்ளூராட்சி சபைகள் உள்ளூர் நிலவரங்களை பிரதிபலிக்கின்றன என்பது உண்மை. அவை உள்ளூர் தலைமைத்துவத்தை கட்டியெழுப்பும் பயில் களங்கள் என்பதும் உண்மை. அவை உள்ளூர் அபிவிருத்தியோடு தொடர்புடையவை என்பதும் உண்மை. அதில் எவ்வளோ அதிகாரம் இருக்கின்றது கேள்வி இருக்குது, ஆனால் அது உண்மை. அதில் உள்ளூர் தரம் இருக்குது. ஆனால் அங்கே தமிழ் தேசிய அரசியல் கதைக்கப்படாது, இனப்பிரச்சனை கதைக்கப்படாது என்றது ஒரு அரசியல் நீக்க நோக்கமுடைய அரசியல். எப்படி என்று சொன்னால், தேசியவாத அரசியல் என்றால் என்ன? அது தமிழ் தேசியமோ சிங்கள தேசியமோ? தேசியவாத அரசியல் என்றால் என்ன? தேசியவாத அரசியல் எனப்படுவது ஒரு மக்கள் கூட்டத்தை ஆகப்பெரிய திரளாக கூட்டி கட்டுவது. ஒரு மக்களை பெரிய திரளாக கூட்டி கட்டுவது தான் தேசியவாத அரசியல். அப்படி பார்த்தால் மக்களை எங்கிருந்து கட்டி எழுப்ப தொடங்கணும் தேசமாக? அல்லது கீழிருந்து மேல் நோக்கி கட்டி எழுப்பணுமா, அல்லது மேலிருந்து கீழ் நோக்கி கட்டி எழுப்பணுமா? ஒரு மக்களை கீழிருந்து மேல் நோக்கித்தான் ஒரு தேசமாக கட்டி எழுப்பலாம், எழுப்ப வேணும். அப்படி பார்த்தால் கீழிருந்து மேல் நோக்கி என்றால் என்ன? கிராமங்களில் ஊர்களில் இருந்து தான் கட்டி எழுப்பணும். அப்போ ஊர்களில் இருந்து தான் தேசத்தை கட்டும் வேலையை செய்யலாம். ஊர்களிலிருந்து கட்டி எழுப்பி பிறகு மாவட்ட மட்டத்தில், பிறகு மாகாண மட்டத்தில், பிறகு தாயக மட்டத்தில் தேசத்தை கட்டி எழுப்பணும். அப்போ தேச நிர்மாணத்தின் ஒரு பகுதி தான் உள்ளூராட்சி சபை தேர்தல். அபிவிருத்தி என்று வந்தாலே அது தமிழ் மக்களை பொறுத்தவரை தேச நிர்மாணத்தின் ஒரு பகுதி என்று பார்க்கல. தேசத்தை கட்டி எழுப்பும் அரசியல், அதாவது தேசியவாத அரசியல் என்பது ஒரு மக்களை தேசியமாக தேசமாக கட்டி எழுப்புவது என்பது ஊர்களிலிருந்து தொடங்கப்பட வேண்டும், ஊருக்குள்ளேருந்து தொடங்கணும். அப்படி பார்த்தால் அதுதான் அந்த ஊர் உள்ளூராட்சி களம் என்பது தேசியவாத அரசியலுக்கான களம்தான். எதிர்காலத்தில் தேசிய அளவில் தலைமைகளாக வரக்கூடியவர்களை தொடக்கத்திலேயே கட்டி எழுப்புகிற இடம் அது ஒரு கருநிலை இடம்.
என்று பார்த்தால் உள் கீழிருந்து மேல் நோக்கித்தான் தேசத்தை கட்டி எழுப்பலாம். அப்ப ஊர்களில் இருந்து தான் அதை தொடங்கலாம். அதிலும் குறிப்பாக ஊர்களில தான் சாதி, சமயம், பிரதேசம், பால் அசமத்துவம், இப்படி கென்னக்கா அசமத்துவங்களும் முரண்பாடுகளும் இருக்கும். இந்த இடங்களில் இந்த முரண்பாடுகள் அப்படியே வச்சுக்கொண்டு நாங்கள் தேசத்தை கட்டி எழுப்ப இயலாது. அப்போ ஆழமாக முரண்பாடுகள் இருக்கிற அந்த இடத்துல அந்த முரண்பாடுகளை கடக்கணும். எப்படி கடக்கிறது? அந்த முரண்பாடுகளை எப்படி நீக்கிறது? அப்போ இந்த முரண்பாடுகளோடைய மக்களை நாங்கள் தேசமாக கட்டி எழுப்ப போகிறோம் இல்லை. இந்த முரண்பாடுகளை நீக்கித்தான் மக்களை தேசமாக கட்டி எழுப்பணும். எப்படி என்று சொன்னால், ஒருவர் மற்றவருக்கு சமம் என்ற அடிப்படையில் தான் ஒரு தேசத்தை கட்டி எழுப்பலாம். அதாவது ஜனநாயக அடிச்சட்டத்தின் மீது தான் ஒரு தேசத்தை கட்டி எழுப்பலாம் என்ற அர்த்தத்தில் பார்த்தோமாக இருந்தால், ஒருவர் மற்றவருக்கு சமம் என்ற அடிப்படையில் ஜனநாயக அடிச்சட்டத்தின் மீதுதான் ஒரு தேசத்தை கட்டி எழுப்ப வேண்டும். தேச நிர்மாணம் என்பது ஜனநாயக அடிச்சட்டத்தின் மீதுதான் நிகழ வேண்டும் என்று பார்த்தால், உள்ளூரில் காணப்படக்கூடிய பால் அசமத்துவம், பால் முரண்பாடு, சதய சாமி சாதி முரண்பாடு, சமய முரண்பாடு, ஏனைய அந்த வட்டார முரண்பாடுகள், இதுகள் எல்லாத்தையும் நாங்கள் நீக்குவோம். ஒருவர் மற்றவருக்கு சமம் என்ற அடிப்படையில் தான் அந்த ஊரை ஒரு சமூகமாக கட்டி எழுப்ப வேண்டும். எனவே உள்ளூராட்சி சபை தேர்தலில் போட்டியிடுகிறவர் இந்த சாதி கடந்து, சமயம் கடந்து, உள்ளூர் உணர்வுகளில் தீங்கானவைகளை கடந்த ஒருவராக இருக்க வேண்டும். அதுதான் தேசிய உணர்வு. தேசிய உணர்வு என்பது ஒருவர் மற்றவரை சமமாக மதிப்பது, அந்த தேசத்தில் இருக்கக்கூடிய பல் வகைமைகளை ஏற்றுக்கொள்வது. இந்த அடிப்படையில் உள்ளூராட்சி மன்றத்துக்கு வரக்கூடிய உறுப்பினர்கள், தலைவர்கள் தேசிய உணர்வுடையவர்களாக இருக்கணும் என்ற அடிப்படையில் உள்ளூரில் காணப்படக்கூடிய இந்த ஆழமான ஏற்றத்தாழ்வுகளை நீக்கியவர்களாயும் நீக்கிய முன்னுதாரணம் மிக்கவர்களாயும் அவர்கள் இருக்கணும். அப்போ கிராம மட்டத்தில் சாதி கடந்த, சமயம் கடந்த, பால் அசமத்துவம் கடந்த ஒரு அரசியலை முன்னெடுக்கும் தகமையுடைய உள்ளூர் தலைவர்களாக அவர்கள் மேலெழுத வேண்டும். எனவே தேசத்தை கட்டி எழுப்புவது என்று பார்க்க அதை கீழிருந்து மேல் நோக்கித்தான் செய்யணும், கிராமத்திலிருந்து தான் செய்யணும். ஆனபடியால் கிராம மட்டத்தில் உள்ளூராட்சி மன்றங்களில் அரசியல் கதைப்பதில் தவறில்லை. அதுவும் தேசியவாத அரசியலை, இனப்பிரச்சினையை நாங்கள் உள்ளூராட்சி மன்றங்கள் தான் கதைக்கோணும். தேசத்தை கட்டி எழுப்புவது என்ற நோக்கு நிலையில் இருந்து தான் வேட்பாளர்களை தெரிவு செய்யணும், பிரச்சாரத்தை முன்னெடுக்கணும். ஏன் இன்றைக்கு அரசாங்கம் மட்டும் என்ன செய்யுது? தேசிய மக்கள் சக்தி அதன் பிரச்சார கூட்டங்களை அப்படித்தான் முன்னெடுக்குது. அவர்கள் இனப்பிரச்சனை தான் கதைக்கணும். தையிட்டி ஒரு இனப்பிரச்சனை, எல்லாமே இனப்பிரச்சனை தான், இனப்பிரச்சனையின் பகுதிகள், விளைவுகள் தான். அப்படி பார்த்தால் உள்ளூராட்சி மன்றங்களில் இனப்பிரச்சனையை கதைக்கக்கூடாது என்றதும் ஒரு அரசியல் நீக்க அரசியல் தான். அப்போ இப்போ என்ன நடக்கென்றால், நாட்டில் இனவாதம் இப்போ தணிஞ்சிட்டு அரகலியவுக்கு பின்னுக்கு, எனவே இனவாதத்தை எடுக்காதையுங்கோ, ஒன்றுபட்ட இலங்கைக்குள் இலங்கையர்களாக சிந்திப்போம் என்று சொல்ல வருகிறார்கள். இதுவே இனப்பிரச்சனையை நீக்கி இனப்பிரச்சனை இல்லை என்ற ஒரு தோற்றத்தை கட்டி எழுப்பி தமிழ் தேசிய நீக்கத்தை செய்யும் அரசியல் தான். இந்த பின்னணியில தமிழ் மக்கள் இந்த தேசிய மக்கள் சக்தியின் என்பிபியின் சவாலை எதிர்கொள்வதாக இருந்தால் ஒரு தேசமாக திரள்வது தான் இந்த இடத்துல ஒரே வழி. இதை பாருங்கோ, நாடாளுமன்ற தேர்தலில் அவர்கள் பெற்ற வெற்றியை அடைந்து வெற்றியை தொடர்ந்து அவர்கள் உற்சாகமடைந்திருக்கிறார்கள். நாடாளுமன்ற தேர்தலுக்கு பின்னுக்கு அரசாங்கத்துக்கு மிகவும் உற்சாகமாக இருக்கிறது. தமிழ் தேசிய கட்சிகளை தோற்கடிக்கலாம் என்ற நம்பிக்கை அதிகரித்திருக்கு. இந்த நம்பிக்கையின் அடிப்படையில் அவர்கள் உள்ளூராட்சி மன்றங்களையும் அணுகுவார்கள். அதால் அவைகள கோஷம் இருக்கு, வெற்றி நமதே ஊரும் எமதே என்று. அப்ப அவர்கள் ஊரும் எமதே என்று சொல்வதன் பொருள் என்ன தெரியுமா? நாடாளுமன்ற தேர்தலில் தாங்கள் பெற்ற வெற்றிகளை அடுத்தடுத்த கட்டங்களுக்கு விஸ்தரிப்பது. அடுத்தடுத்த கட்டங்களுக்கு விஸ்தரிப்பது என்று சொன்னால் நாடாளுமன்றத்தில் பெற்ற வெற்றிகளின் அடிப்படையில் அவர்கள் இப்போ ஐநாவில் சொல்கிறார்கள். அனுர டெல்லிக்கு போன போது சொன்னார், என்ன சொன்னார்? இப்போ தமிழ் மக்களும் எங்களுக்கு ஆணை வழங்கியிருக்கணும், தமிழ் தேசிய தரப்பு மட்டும் இப்போ தமிழ் தரப்பு இல்லை என்று அரசாங்கம் சொல்ல தொடங்கிட்டு, அனைத்துலக மேடைகளில் சொல்ல தொடங்கிட்டு. அப்போ இந்த வெற்றியை மேலும் உறுதிப்படுத்தினால் உள்ளூராட்சி சபைகளையும் என்பிபி கைப்பற்றுமாக இருந்தால் தமிழர்கள் தங்களை இப்பொழுது ஒரு தேசமாக கருதவில்லை, ஒரு தேசிய இனமாக கருதவில்லை, சுயநிர்ணய உரிமையின் அடிப்படையில் ஒரு தீர்வை கேட்கவில்லை, இலங்கையர்களாக வாழ விரும்புகிறார்கள். இதுதான் தேர்தல் உணர்த்தும் செய்தி, தேர்தல் முடிவுகள் உணர்த்தும் செய்தி என்று சொல்ல போகிறார்கள். எனவே அவர்கள் ஊர் நமதே வெற்றி பெற்றால் ஊர் நமதே என்று சொல்வதன் பொருள் என்ன தெரியுமா? தமிழ் மக்கள் தாங்கள் ஒரு தேசம் இல்லை, தாங்கள் ஒரு தேசிய இனம் இல்லை, தங்களுக்கு சுயநிர்ணய உரிமையின் அடிப்படையில் ஒரு தீர்வு தேவையில்லை என்று சொல்லினோம் என்று நிரூபிப்பதற்கு அவர்கள் இந்த தேர்தல் களத்தை பயன்படுத்துகிறார்கள். எனவே இது ஒரு தேசிய நீக்க அரசியல். இனப்பிரச்சினை என்று சொல்வதே இனப்பிரச்சினையின் ஒரு பகுதிதான், இனப்பிரச்சினை இல்லை என்று சொல்வதே இன ஒடுக்குமுறையின் ஒரு பகுதிதான். பொருளாதார பிரச்சனை தான் இதுக்கு, இன பிரச்சனை இல்லை என்று கோத்தபாயா சொன்னார். இவர் அதையும் சொல்லல. இவர் பொருளாதார பிரச்சனை பற்றி கதைக்கல, இன முரண்படி இப்போ இல்லை, நல்லிணக்கம் இருக்குது என்று சொல்கிறார். இல்லை, கிட்டு பூங்காவிற்கு அவர் வந்த பொழுது அவரோடு கைகுலுக்குவதற்கு வேலிக்கப்பால் இருந்து மக்கள் கைகளை நீட்டுகிறார்கள், தடுப்பு கப்பால் இருந்து. அதை அவர்கள் ஒரு பெரிய அவரை ஒரு கதாநாயகராக கட்டி எழுப்புவதற்கு அந்த காட்சியை அவர்கள் பயன்படுத்துகிறார்கள்.
அவர்கள் நாடாளுமன்ற தேர்தலில் தங்களுக்கு கிடைத்த வாக்குகளால் உற்சாகமடைந்திருக்கிறார்கள். இன்றைக்கு அனுரவை ஒரு கதாநாயகராக கட்டியெழுப்பும் விதத்தில் காணொளிகள் வெளிவருகின்றன, படங்கள் வெளிவருகின்றன, கார்ட்டூன்கள் வெளிவருகின்றன. அப்படித்தான் அவைகளுடைய சுலோகங்களும் அமைஞ்சிருக்கு. இன்றைக்கு பார்த்தீங்கன்றால் தமிழ் பகுதிகள் எங்கும் ஆங்காங்கே காணப்படுகிற கடைகள் எல்லாத்துக்கும் அவைகளுடைய போஸ்டர்களையும் அவைகளுடைய அந்த சுலோகங்களையும் ஒட்டி அது ஒரு அவைகளுடைய அலுவலகமாக மாற்றப்படுது. தெற்கில் அவை ஏற்கனவே செய்தவை. தெற்கில் நீங்கள் கொழும்பிலிருந்து யாழ்ப்பாணம் வேற வழியில் பார்த்தீங்கன்னு சொன்னால் ஆங்காங்கே சும்மா மூடி கிடக்கிற ஒரு கடையிலும் அவன் கொடி தொங்கும், அவன் போஸ்டர் ஒட்டி இருக்கும். அது அவன் அலுவலகம் போல தோன்றும். அவர்கள் தாங்கள் எங்கும் இருக்கிறார்கள், எல்லா இடங்களிலும் எல்லாமுமாக இருக்கிறார்கள் என்ற ஒரு தோற்றத்தை கட்டியெழுப்பும் அரசியலை வெற்றிகரமாக முன்னெடுக்கக்கூடிய ஒரு ஆக்கள் என்றால் ஜேவிபி இடதுசாரி பாரம்பரியத்தில் வந்தது. அது சிங்கள மக்கள் மத்தியில் ஒரு எளிமையான அரசாங்கம் என்ற உணர்வை ஏற்படுத்தியிருக்கு. தமிழ் மக்களுக்கு அது ஒரு மாற்றம் இல்லாமல் இருக்கலாம், ஆனால் சிங்கள மக்களை பொறுத்தவரையில் அது ஒரு எளிமையான அரசாங்கம், எளிதாக அணுகப்படக்கூடிய அரசாங்கம் என்று காட்டுது. இன்றைக்கு கிட்டு பூங்காவில் அனுரை வந்து நிற்க மக்கள் கைகுலுக்க முண்டி அடித்து கொண்டு போகிறார்கள், ஜேவேவ என்று கோஷம் எழுப்புகிறார்கள். அப்போ இதை பார்க்க அவர் எளிமையான ஒரு அரசு தலைவராக, மக்களால் எளிதில் அணுகப்படக்கூடிய ஒரு அரசு தலைவராக கட்டியெழுப்பப்படுகிறார். ஆனால் துயரம் என்னவென்றால் அப்படி கதாநாயக பண்போடு தமிழ் தேசிய தலைவர்கள் யாரையும் கட்டி எழுப்பவில்லை என்பதுதான். தமிழ் தேசிய கட்சிகளில் யாரையுமே அப்படி ஒரு தலைவராக கட்டி எழுப்ப முடியாமல் இருக்கு. யாரையுமே ஒரு தமிழ் தேசிய தலைவர் இப்படி ஒரு கூட்டத்தில் கலந்து கொண்டுட்டு கீழே இறங்கி வரைக்குள்ள அவரோட கை குலுக்கிறதுக்கு எத்தனை பேர் முண்டியடிக்கணும் முண்டியடிக்கணும்? அவரோட போய் செல்ஃபி எடுக்கிறதுக்கு எத்தனை பேர் முண்டியடிக்கணும்? இல்லை. அப்படின்னால் தமிழ் தேசிய கட்சிகளின் தலைவர்கள் அந்த பொலிவை இழந்து விட்டார்களா? ஒரு தென்னிலங்கை தலைவருக்கு இவ்வளவு கவர்ச்சி கிடைக்குது, ஏன் தமிழ் தேசிய கட்சிகளின் தலைவர்களுக்கும் செயற்பாட்டாளர்களுக்கும் கிடைக்காமல் போனது? ஏன் தமிழ் தேசிய அரசியலில் கதாநாயகர்கள் இல்லாமல் போனார்கள்? ஏனென்றால் யாராவது மேலே எழுந்தார் அவற்றை காலை பிடிச்சு இழுப்போம், யாராவது கொஞ்சம் மினுங்கி கொண்டு மேலே வந்தால் அவருக்கு நாங்கள் துரோகி பட்டம் சூட்டுவோம், இல்லை ஏதாவது செய்வோம். இப்படி தமிழ் தரப்பில் கடந்த பதினைஞ்சு ஆண்டுகளாக மேலெழ முற்பட்ட எல்லாரையும், மூத்தவர்களையும், தியாகம் செய்தவர்களையும், அர்ப்பணித்தவர்களையும், முதிர்ச்சியானவர்களையும் நாங்கள் அவமானப்படுத்துகிறோம். யாராவது கொஞ்சம் மேலே பிரகாசித்து கொண்டு வந்தால் அவரை அவதூறுகளால் சுற்றி வளைக்கிறோம், அவரை சிறுமப்படுத்துகிறோம், அவரை கீழ்மைப்படுத்துகிறோம். இப்போ விமர்சிக்கிறது வேறு, சிறுமப்படுத்துறது வேறு. தமிழ் தேசிய அரசியலில் கடந்த பதினைந்து ஆண்டு காலம் என்பது வெறுப்பர்களின் காலம், ஹேட்டர்ஸ். இந்த புதிய சமூக ஊடகத்தில் வளர்ச்சிகள், யூடியூப்களின் வளர்ச்சிகளின் விளைவாக ஒரு பக்கம் மந்தர்கள் பெருகிவிட்டார்கள். என்னென்று தெரியாமலே விஷயத்தை கதை தெரியாத விஷயத்தை கதைக்கிறார்கள், தொகை கூடிச்சு. அதுலேயும் தமக்கு தெரியாத ஒருவனை விமர்சிக்கும் பண்பு, ஹேட்டர்ஸ் அதிகரித்து போச்சு. அப்போ இப்படி எல்லா இடங்களிலும் வெறுப்பர்கள் வந்து விட்டார்கள். இந்த வெறுப்பர்கள் என்ன செய்கிறார்கள்? யாரையுமே கதாநாயகர்களாக மேலெழ விடுகிறார்கள் இல்லை, மாறி மாறி விமர்சிக்கிறார்கள். மேலே போகிற பறக்க விரும்புகிற ஆளை காலை பிடிச்சி இழுக்கிற சமூகமாக மாறிட்டோம், ஆளையால் பிடிச்சி தின்ற சமூகமாக மாறிட்டோம். நாங்கள் ஒரு தேசமாக இல்லை. கடந்த நாடாளுமன்ற தேர்தலில் ஒரு குடும்பத்துக்கு இல்லையே தாயும் தகப்பனும் ஒரு ஆளுக்கு, இல்லை தாய் ஒரு ஆளுக்கு, தம் தகப்பன் ஒரு ஆளுக்கு, மகன் ஒரு ஆளுக்கு, மருமகன் ஒரு ஆளுக்கு என்று வாக்களித்த நிலைமைகள் கணக்காக இப்போ தான் தெரிய வருகிறது. ஒரு குடும்பமாக கூட நாங்கள் ஒரு முடிவெடுக்கலை. பிறகு எப்படி ஊரில் முடிவெடுப்போம், எப்படி ஊராக சமூகமாக தேசமாக முடிவெடுக்க போகிறோம்? அப்போ தமிழ் மக்கள் சிதறி சிதறி போனார்கள், சிதைந்து போனார்கள், தூர்ந்து போய்கொண்டிருக்கிறார்கள் கடந்த பதினைஞ்சு ஆண்டுகளாக. உள்ளதில் பெரிய கட்சி நீதிமன்றத்தில் நிற்குது. சூழ்ச்சிகள் மூலம் கட்சி தலைமைகளை கைப்பற்ற துடிக்கிறார்கள். மற்றவனை துரோகியாக்கி தன்னை தியாகியாக்க பார்க்கின்றார்கள். இதுதான் நிலைமை. அப்போ இதில் ஒரு மற்றவனை துயோ துரோகியாக்கினால்தான் தான் தியாகியாக்கலாம் என்று ஒவ்வொரு தேசியவாத அரசியல்வாதியும் நினைக்கிறார், தமிழ் தேசிய அரசியல்வாதியும் நினைக்கிறார். அதன் விளைவாக எல்லாருமே மக்களிடமிருந்து அந்நியப்பட்டு போகிறார்கள், எல்லாரையுமே மக்கள் வெறுக்கிறார்கள். இதனால் கதாநாயகர்களை கட்டி எழுப்புவது கடினமாக இருக்குது. இப்போ நான் கதாநாயகர்களை கட்டி எழுப்பணும் என்றது ஒரு கட்டாயமான விஷயமா சொல்ல வரையில. ஆனால் ஒரு தேசத்தை கட்டி எழுப்பும் அரசியலில் நம்பிக்கை நட்சத்திரங்கள், ஜனவசியம் மிக்க ஆளுமைகள் போன்றவர்களை கட்டி எழுப்ப வேண்டியது அவசியம். குறிப்பாக தேர்தல் மைய அரசியலில் அது மிக அவசியம். அதனால தான் அனுர குமார திசநாயக்க இந்த அளவுக்கு எழுச்சி பெற முடிஞ்சிருக்கு. அப்போ இதில் முக்கியமான பிரச்சனை என்னன்னு சொன்னால், தமிழ் மக்கள் முன்னுதாரணம் மிக்க, ஜனவசியம் மிக்க, கதாநாயக பண்பு மிக்க தலைவர்களை கட்டியெழுப்ப முடியாமல் இருக்கும் ஓர் அரசியல் களத்தில் தென்னிலங்கையின் அரசியல்வாதி ஒரு கதாநாயகராக கட்டமைக்கப்படுற நிலைமையை நாங்கள் காணுகிறோம். எனவே கடந்த நாடாளுமன்ற தேர்தலில் அவர்கள் பெற்ற வெற்றி என்பது தற்காலிகமானது என்பதை நாங்கள் நிரூபிக்க தவறினால் தமிழ் மக்கள் ஒரு தேசமாக இல்லை என்பதை அவர்கள் இந்த தேர்தலில் நிரூபித்து விடுவார்கள். கடந்த நாடாளுமன்ற தேர்தலில் அவர்களுக்கு கிடைத்த வெற்றி எப்படி கிடைச்சது என்று சொன்னால் அனுரவ தெரியும், இந்த மூன்று எம்பி மேரையும் தெரியும் என்றதில்லை. இந்த மூன்று எம்பி மேரையும் தமிழ் மக்களுக்கு தெரியாது. தேர்தலுக்கு முன்னுக்கு சிலருக்கு சிலரை தெரியும். இவர்களுக்கு ஜனவசியமும் இருக்கையில, ஜன பிரபல்யமும் இருக்கையில, இவர்கள் ஜேவிபியிலையும் இருக்கையில, தமிழ் தேசிய அரசியலிலும் போராட்டக்களங்களில் நிற்கல. இவர்கள் ஜேவிபி என்ற போராட்டக்களங்களிலும் நிற்கல, தமிழ் தேசிய போராட்டக்களங்களிலும் நிற்கல. மக்களுக்கு அதிகம் அறிமுகம் இல்லாத மூன்று பேரை மக்கள் தேர்ந்தெடுத்திருக்கிறார்கள் என்று சொன்னால் அதுக்கு என்ன பொருள்? ஒரு அர்ச்சனாவை மக்கள் தேர்ந்தெடுக்கிறார்கள் என்றால் அதுக்கு என்ன பொருள்? அவர்கள் ஒரு மாற்றுத் தலைமையை கேட்கிறார்கள். ஆனால் அந்த மாற்றுத் தலைமை களத்தில் இல்லாமல் இருக்கு. அதால இப்படி இப்படி எல்லாம் போகிறார்கள். ஏன் மாற்றுத் தலைமை கேட்கிறார்கள்? தமிழ் தேசிய கட்சிகள் மீது வெறுப்படைந்து விட்டார்கள். தமிழ் தேசிய கட்சிகள் மீதான வெறுப்பின் விளைவுதான் என்பிபிக்கு போன முறை யாழ்ப்பாணத்தில் கிடைச்ச மூன்று ஆசனங்கள். இந்த வெறுப்பு தொடர்ந்தும் இருக்குமாக இருந்தால் உள்ளூராட்சி மன்றங்களிலும் அவர்களின் கோஷம் வெற்றி பெறும். வெற்றி நமதே, ஊர் எமதே என்று சொல்லிக்கொண்டு அவர்கள் ஊராட்சிகளை கைப்பற்றுவார்கள். அவர்கள் கைப்பற்றப் போவது உள்ளூராட்சி மன்றங்களை மட்டும் அல்ல. தமிழ் மக்கள் ஒரு தேசமாக இல்லை, தமிழ் மக்கள் ஒரு தேசிய இனமாக இல்லை, தமிழ் மக்கள் தங்களை ஒரு தேசமாக தேசிய இனமாக கருதவில்லை என்று அவர்கள் வெளி உலகத்துக்கு சொல்வதற்கு ஆதாரமாக இந்த தேர்தல் முடிவுகளை காட்டுவார்கள். எனவே தமிழ் மக்கள் இந்த தேர்தல் முடிவுகளில் தாக்கம் செலுத்தும் விதத்தில் விவேகமாக முடிவெடுக்க வேண்டும். எப்படி என்று சொன்னால், நாங்கள் ஒரு தேசமாக நிற்கிறோம் என்பதை நிரூபிப்பது தான் ஒரே வழி. தமிழ் கட்சிகள் இந்த இடத்தில் முடிவெடுத்து இயன்றளவுக்கு போட்டிகளை தவிர்த்து ஒரு தேசமாக திரட்சியை காட்ட வேண்டும். நாங்கள் ஒரு தேசம் என்ற உணர்வை தமிழ் மக்களுக்கு கொடுக்க வேண்டும். ஒரு கூட்டுணர்வை கொடுக்க வேண்டும். அந்த கூட்டுணர்வை கிராம மட்டத்திலிருந்தே கட்டி எழுப்ப வேண்டும். அதை கிராம மட்டத்தில், ஊர் மட்டத்திலிருந்தே அந்த கூட்டுணர்வு, ஊருக்குள்ள கூட்டுணர்வு, ஊருக்குள்ள ஒற்றுமை வந்தால்தான் அது மாவட்டத்திலேயும் மாகாணத்திலேயும் தாயக அளவிலேயும் வரும். எனவே ஊருக்குள் முதலில் அந்த கூட்டுணர்வை ஏற்படுத்த வேண்டும். ஆனபடியால் தமிழ் கட்சிகள் கொண்டு விளங்க வேணும். நாடாளுமன்றத்தில் பெற்ற வெற்றிகளை அவர்கள் அடுத்த கட்டத்துக்கு விஸ்தரிக்க முற்படுகிறார்கள் தேசிய மக்கள் சக்தி. அவர்கள் உள்ளூராட்சி மன்றங்களிலும் அந்த வெற்றியை விஸ்தரிப்பார்களாக இருந்தால் தமிழ் மக்கள் ஒரு தேசமாக இல்லை என்று உலகத்துக்கு சொல்வார்கள். எனவே இப்பொழுது தமிழ் கட்சிகளின் முன்னால் உள்ள கடமை என்னவென்றால், தமிழ் மக்கள் ஒரு தேசம், ஒரு தேசிய இனம் என்பதை நிரூபிக்கும் விதத்தில் ஒரு தேசிய திரட்சியை ஏற்படுத்த வேண்டும். ஒரு தேசிய திரட்சி கூடாக ஒரு வாக்களிப்பு அலையை ஏற்படுத்தினால் மட்டும்தான் என்பிபியை, தேசிய மக்கள் சக்தியை எதிர்கொள்ளலாம்.